காலநிலை மாற்றத்தினால் இலங்கையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக இதுவரையில் 164 பேர் பலியாகியுள்ளதுடன் 100க்கும் அதிகமானோர் காணாமல் போயுள்ளனர். இந்த அனர்த்தத்தினால் 4,71,000க்கும் அதிகமான மக்கள் பாதிப்படைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்ந்தும் நீடித்து வருகின்றது. இடியுடன் கூடிய மழை தொடர்ந்து பெய்து வருவதனால் வெள்ளம், மண் சரிவுகள் என்பன தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 154 ஆக அதிகரித்துள்ள நிலையில் 112 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனோரை தேடும் நடவடிக்கைகள் விமானங்களின் உதவியுடன் படையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 4,71,000த்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர் மழையினால் நாட்டின் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்கள் உயர்வடைந்துள்ள நிலையில் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனால் ஆறுகளின் அருகில் வசிக்கும் மக்கள் வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதேபோல் மலையகத்தின் பல பகுதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதோடு மண் சரிவு அபாய எச்சரிக்கைகளும் நீடிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை சீரற்ற காலநிலை தொடர்ந்தும் நீடிக்கும் அபாயம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.